ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உடஞ்சி போன க்ளீனிங் ப்ரஷ்ஷை எப்படி சரி பண்ணி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம அதுக்கு ஒரு பப்படங்குத்தியை வந்து தீயில ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ண கம்பி எடுத்து உடஞ்சி போன ப்ரஷ்ஷுக்கு எண்டில் இதை மாதிரி ஹோல் போட்டுக்கலாம் ரெண்டு பக்கமும். அது மாதிரி அடுத்த பீஸ்லேயும் இதை மாதிரி ரெண்டு ஹோல் போட்டுக்கலாம். அடுத்து வந்து இது மாதிரி கட்டு கம்பி வந்து ஒரு ரெண்டு பீஸு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இது ஒட்டுறதுக்கு ஃபெவிக்விக் பசை ஒன்று தேவை. அதுக்கப்புறமா உடஞ்சி போன ரெண்டு பீஸையும் சேர்த்து வச்சு அந்த கட்டு கம்பியால் நம்ம இறுக்கி கட்டிக்கலாம். பிறகு நம்ம அந்த ஃபெவிக்விக் பசையை வந்து அதுக்கு மேலே ஊற்றி நல்லா ஒட்டிக்கலாம். இவ்வளவுதான், உடஞ்சி போன ப்ரஷ் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம அதை வந்து பைப்பில் ஃபிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.